ஊழலின் ஊற்றுக்கண் அங்கெங்கெனாதபடி எங்கும் பெருக்கெடுத்தும் ஓடும் காட்சி. இது வெள்ளப்பெருக்கு அல்ல, இயற்கை வெளியிட்டிருக்கும் வெள்ளை அறிக்கை. எங்கே எங்கே போகும் இந்த வாழ்க்கை, யாரோ யாரோ அறிவாரோ. இது ஒரு சோற்றுக்கு பதம்தான் இந்த இது. பழைய சென்னையில் இருந்த ஏரிகள் 96% நீர்பிடிப்பு நிலைகளை காணவில்லை. இதில் சென்னையை சுற்றி இருந்தவை கணக்கில் எடுக்கப்படவில்லை. இவற்றில் ஒரே ஒரு ஏரியாவது இப்போது இருக்குதா என்று பார்ப்போமா? நுங்கம்பாக்கம் ஏரி தற்போது வள்ளுவர் கோட்டம். நுங்கம்பாக்கத்தின் சில தனியார் கம்பெனிகளும் அங்கே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேனாம்பேட்டை ஏரி, வியாசர்பாடி ஏரி, முகப்பேர் ஏரி, திருவேற்காடு ஏரி, கோட்டேரி, மேடவாக்கம் ஏரி, பள்ளிக்கரணை ஏரி, போரூர் ஏரி, ஆவடி ஏரி, கொளத்தூர் ஏரி, ரெட்டேரி, வேளச்சேரி ஏரி, நூறடி சாலை ராணா கம்பெனி, ஃபீனிக்ஸ் மஹால், பெரும்பாக்கம் ஏரி, பெருங்குளத்தூர் ஏரி, இதன் பழைய பெயர் பெருங்குளத்தூர், கள்ளுக்குட்டை ஏரி, வில்லிவாக்கம் ஏரி, பாடியநல்லூர் ஏரி, வேம்பாக்கம் ஏரி, பிச்சூட்டு ஏரி, திருநின்றவூர் ஏரி, பாக்கம் ஏரி, விச்சூர் ஏரி, முடிச்சூர் ஏரி, சேத்துப்பட்டூர் ஏரி. தற்போது இது ஸ்டேட் டாங் ஸ்பர்டாங் ரோடு, ஸ்டெர்லிங் ரோடு என்று சொல்லக்கூடியவர்கள். செம்பரம்பாக்கம் ஏரி, சிட்லாம்பாக்கம் ஏரி, போரூர் ஏரி, மாம்பழம் ஏரி, கோடம்பாக்கம் டேங்க் ஏரி, சென்னை ஓமந்தூர் தோட்டத்தில் இருந்தது ஒரு குளம், சென்னை உயர்நீதிமன்றம் வளாகத்தில் இருந்த 2 குளம், ஆலப்பாக்கம் ஏரி, வேப்பேரி, விருகம்பாக்கம் ஏரி, தற்போது தமிழ்நாடு அரசு உயர் அலுவலர்களுக்கான குடியிருப்பு, கோயம்பேடு சூழல் ஏரி, கோயம்பேடு பேருந்து நிலையம், கோயம்பேடு மார்க்கெட் மெட்ரோ ரயில் நிலையம், அல்லிக்குளம் ஏரி, நேரு ஸ்டேடியம் என பட்டியல் இன்னும் நீளும் என அதிர்ச்சியான தகவல் சொல்லுகிறார்கள் வரலாற்று பேர ஆய்வாளர்கள். 1906ஆம் ஆண்டு கணக்கீட்டின்படி ஒருங்கிணைந்த சென்னையில் 474 நீர்பிடிப்பு நிலைகள் இருந்திருக்கிறது. ஏரி, குளம், குட்டை தாங்கள் உட்பட இருந்தன. 2013-ல் எடுத்த கணக்கீட்டின்படி 43 நீர்பிடிப்பு நிலைகள் தான் இருக்கிறது. இதில் சென்னை மாநகரத்தில் எதுவுமே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நன்றி.